நாங்க எப்பவுமே மீன் பிடிக்கிற இடத்துல ஒருத்தர் தூண்டில் முள் வச்சு ஜிலேபி மீன் பிடிச்சிட்டு இருந்தாரு. அவர் கிட்ட போயிட்டு பார்த்தா அவரோட தூண்டில் முள்ளே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இதுல மொத்தம் மூணு முள்ளு இருந்துச்சு. இதை வச்சு வெறும் ஜிலேபி மீன் தான் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு இருந்தா கொஞ்ச நேரம் கழிச்சு தம்பி பெரிய மீன் ஒண்ணு மாட்டி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அவர்கிட்ட போயிட்டு பார்த்தா அந்த மீனை ரொம்பவே பொறுமையா ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாரு. அது ரொம்ப பெரிய மீனா இருக்கும் போலங்க. அது அவருக்கு அங்கேயும் இங்கேயுமா ஆட்டம் காட்டிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் அதை மேலே எடுத்து போட்டாரு. இந்த மீனோட சைஸ் பாருங்களேன், இது எவ்வளவு பெருசா இருக்குன்னு. இது எத்தனை கிலோ இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தம்பி வந்து வாங்கின பால் செட் வச்சு மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தூர்ல இருக்க ஆறுக்கு கூட்டிட்டு வந்திருந்தான். பால் செட் ரெடி பண்ணி தண்ணிலையும் போட்டாச்சு. ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு மீனும் மாட்டிக்கிச்சு. அது என்ன மீனா இருக்கும் மேலே இழுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரெண்டு ஜிலேபி மீன் தாங்க மாட்டிருக்கு. ரெண்டாவது வாட்டி ஒரு கெண்டை மீன் ஒன்று மாட்டிருக்கு. அன்பார்ச்சுனேட்லி அதை வீடியோ எடுக்க முடியல. நல்லா ஒரு ரெண்டு கிலோ கிட்ட இருக்கும் போலங்க இந்த மீன். எங்களுக்கு பக்கத்துல ஒரு குட்டி பையன் தூண்டில் முள்ள மீன் பிடிச்சிட்டு இருந்தான். அவன் கிட்ட போயிட்டு பார்த்தா தூண்டில் முள்ள மாவு லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. லோட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த தண்ணிலையும் எடுத்து போட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு மீன் இழுக்க ஆரம்பிச்சுது. அது என்ன மீன் பொறுமையா ஹேண்டில் பண்ணி மேலே இழுத்தா அவனுக்குமே ஒரு மீடியம் சைஸான ஜிலேபி மீன் தாங்க மாட்டிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.